இ-பாஸ் நடைமுறையை ரத்து செய்யக்கோரி வணிகர் சங்கங்களின் சார்பில் நீலகிரி மாவட்டத்தில் இன்று முழு அடைப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் உதகை, குன்னூர் உள்ளிட்ட பகுதிகளில் பெரும்பாலான கடைகள் அடைக்கப்பட்டிருக்கின்றன. இதுகுறித்த விவரங்களுடன் செய்தியாளர் ஐயாசாமி இணைந்திருக்கிறார். ஐயாசாமி, வணிகர் சங்கங்கள் தரப்பில் என்ன கோரிக்கை முன்வைக்கப்படுகிறது?
லாவண்யா, அதாவது நீலகிரி மாவட்டத்தில் இ-பாஸ் நடைமுறை ரத்து உள்ளிட்ட 13 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பில் இன்று பொது வேலை நிறுத்தம் அறிவிக்கப்பட்டிருந்தது. இதன் காரணமாக நீலகிரி மாவட்டத்தில் அனைத்து பகுதிகளிலும் இன்று 20,000க்கும் மேற்பட்ட கடைகள் அடைக்கப்பட்டு வெறிச்சோடி காணப்படுகின்றன. குறிப்பாக இன்று காலை முதலே இந்த பந்த் அறிவிப்பு வெளியான நிலையில் எந்த ஒரு வணிக கடைகளும் திறக்கப்படவில்லை. மேலும் இந்த இ-பாஸ் நடைமுறையை உடனடியாக கருத்தில் கொண்டு ரத்து செய்ய வேண்டும் என்பது வணிகர் சங்கங்களின் கோரிக்கையாக உள்ளது. காலை முதல் இந்த சுற்றுலா பயணிகளின் வருகையும் சுற்றுலா தலங்களில் காணப்படுவதால் இந்த பந்த் அறிவிப்பு முன்கூட்டியே தங்களுக்கு தெரியவில்லை எனவும், தற்போது கடைகள் ஏதும் இல்லாததால் குடும்பத்துடன் சுற்றுலா வந்திருக்கும் சுற்றுலா பயணிகள் இந்த தேநீர் கடை மற்றும் உணவகங்கள் இல்லாமல் கடும் சிரமம் அடைந்து வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து இந்த இ-பாஸ் நடைமுறை என்பது தங்களுக்கு ரத்து செய்யப்பட்டால் மட்டுமே இங்குள்ள வியாபாரிகளின் வாழ்வாதாரம் மேம்படும் எனவும் இவர்களின் கோரிக்கையாக உள்ளது. லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி ஐயாசாமி.